ஒரு விதையை போட்டு நம்ம அதை சீட்லிங்ஸாக கொடுத்துட்ருக்கோம் எல்லா பயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதுவும் எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது, தேவைகள் அதிகமாக இருக்குது, அதுக்கு பொறுத்தபடி நம்ம கொடுத்துட்ருக்கோம். வளர வச்சு அது ப்ராப்பர் ப்ரோட்டோக்கால் வைஸ் எல்லாம் ஸ்டாண்டர்டு, ஒரு ஸ்டாண்டர்டு மெட்டீரியலாக கொடுத்துட்ருக்கிறது ஒரு வழக்கம். அதில் டைரெக்டாக வந்து கல்யாண முருங்கை நம்ம இதில் பார்க்குறது வந்து கல்யாண முருங்கை தாங்க. நம்ம நிறைய வீடியோவில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா இதனோட தேவைகள் அதிகம், இதனோட முக்கியத்துவம் அதிகம், மருத்துவ குணம் அதிகம், கால்நடைகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் எல்லாமே வந்து டீட்டெயிலாக நிறைய பதிவுகள் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்தளவுக்கு இருக்கும்போது இந்த கல்யாண முருங்கையில் நாற்றை வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு செலக்டிவாக நம்ம வந்து புரோட்ரே எடுத்துக்கிறோம். ஐம்பது குழி இருக்கிற புரோட்ரே எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு சீடை வந்து விதை நேர்த்தி பண்ணிக்கிறோம். அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக பச்சை தண்ணியில் போட்டு ஊற போட்டுறோம். அது எது வேலை விதைங்கி இருக்குது இல்லை அடிபட்ட விதை இருக்குதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா சேஃப்டு சீடு, அந்த விதை வந்து வெளியில் வந்துடும். அதை தவிர எது நல்ல சீடாக இருக்குதோ அதில் நம்ம ப்ராப்பராக வந்து நடவு பண்ணிக்கிறோம். அந்த எது வந்து செலக்டிவாக பெரிய விதையாக இருக்குதோ அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு புரோட்ரேவில் நடவு பண்ணிக்கிறோம். புரோட்ரேவில் நடவு பண்ணுறது ஒரு வழக்கமாக வச்சுக்கணுங்க. அதை நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோம். ஏன்னா first twenty days twenty five days வந்து புரோட்ரேவில் இந்த விதையை வைக்கிறோம். அது அது வந்து ஸ்பெசிஃபிக்காக கொக்கோ பித்து நார் மட்டும் போட்டுக்கிறோம். ஏன்னா விதை முளைச்சி அது பல்ச்சியாக அதை டைட்டாக இருக்கக்கூடாது. இனிஷியலாக விதை ஒரு விதை மேலே வரும்போது அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. அதனால் கொக்கோ பித்து இது பண்ணிக்கிறோம். இப்போ நீங்கள் இதை பாருங்கள், இது கொக்கோ பித்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால இது முளைச்சி மேலே வந்துட்டுருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ முளைப்பு முளைச்சிருக்குது. அப்போது அது ஈஸியாக வந்து கம் ஒரு போட்டு ப்ரெஷர் கொடுக்காது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ கீ உள்ளே முளைச்சிட்ருக்கிறது தெரியும், விதை வந்து முளைச்சிட்ருக்குது. அதனால் அந்த கொக்கோ பித்தை டைரெக்டாக தூக்கிடும். கொக்கோ பித்தை வந்து டைரெக்டாக தூக்கிடுது. அப்போது அடுத்தது முளைச்சி இந்த மாதிரி வெளியில் வந்துடுது. செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா முளைச்சி வந்துட்டுருக்கு இல்லைங்க. கம்ப்ளீட்டாக முளைக்குது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல ஷார்ட் அவுட் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுறோம். முளைக்குதோ முளைக்கலையோ, ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு இந்த ஐம்பது குழியில் நாற்பது செ குழி வந்தாலும் சரி, ஏன்னா கிளைரிசிடியா மோஸ்ட்லி எல்லாம் முளைச்சிடுங்க.
இது எந்த அளவுக்கு எவ்வளோ பர்சன்ட் இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம இனிஷியலாக ஃபெயிலியரை இந்த ட்ரேவுக்குள்ளாரையும் முடிச்சுக்கிறோம். அடுத்தது க்ரோ பேக் எடுக்கிறோம். க்ரோ பேக்கில் போயிட்டு நடவு பண்ணி அதை செடி வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அதில் மெயின்டைன் பண்ணி தான் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறோம். அடுத்து கமர்ஷியலாக கொடுக்குறோம். இது க்ரோ பேக்கு. இது நல்லா ஓரளவுக்கு முதிர்ந்து வளர்ந்தக்கூடிய செடி, கல்யாண முருங்கை செடி. இதில் க்ரோ பேக்கில் இந்த சைஸ் ஒரு ஸ்டாண்டர்டு சைஸ், இப்போ நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு ஈசா நர்சரிக்காரங்க ட்ரை ட்ரை பண்ண அந்த சைஸ் எடுத்துக்கிறோம். நாலுக்கு ஆறு அந்த சைஸு ஸ்டாண்டர்டாக எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இதில் வளர்கிறத நம்ம இந்த மாதிரி நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சுக்கிறோம். டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி நம்ம வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதையும் நம்ம ஃபார்ட்டி டேஸ் மெயின்டைன் பண்ணுறோம். மெயின்டைன் பண்ணதுக்கு அப்புறம்தான் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொசிஷனில் இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி வச்சுருக்க உடனே இதை ஒரு இருபத்தஞ்சி நாள் நம்ம ட்ரேவில் மெயின்டைன் பண்ணுறோம். அப்போ இருபத்தஞ்சி நாள் கழித்து வேர் நல்லா ஓடிடும். ஏன்னா கொக்கோ பித்து இருக்கிறதுனால நல்லா வேர் ஓடிடும், விதையும் முளைச்சி ஃப்ரீயாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த முதல் இருபத்தஞ்சி நாள் நம்ம புற ட்ரேவில் நடவு பண்ணுறோம் இல்லைங்க, நடவு பண்ணிவிட்டு ப்ராப்பராக கொண்டுகிட்டு போகிறோம். அந்த இருபத்தஞ்சி நாள் கழித்து நம்ம ஸ்டாண்டர்டாக கொண்டு போயிட்டு நம்ம மற்றது அந்த க்ரோ பேக்கில் ட்ரை பண்ணோம். க்ரோ பேக்கில் மூணு மெட்டீரியல் ஆட் பண்ணுறோங்க. மெயினாக ரெட் சாயில், அதுலேயும் கொக்கோ பித்து, ஃபார்ம் வேஸ்ட் இது யூஸ் பண்ணுறோம். இது ரெட் சாயில் நிறுத்திக்கிட்டு அப்படின்னா நம்ம மென்யூர் இதுக்கு போயிடும். அடிஷ்னலாக கொஞ்சம் வேணால் ஃபார்ம் வேஸ்ட்டு, நம்ம பண்ணையில் இருக்கிற எரு அதை போட்டுக்கிறோம். ஸோ ஏதோ ஒன்று நம்ம கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு அதை ப்ராப்பராக நடவு பண்ணுறோம். நடவு பண்ணிவிட்டு அதை கண்டினியூவாக கொண்டுட்டு போகிறோம். அதை அது அந்த ஒரு குழி மாதிரி இந்த குழி, அதாவது இந்த ஒரு செடியை எடுக்கும்போது வரக்கூடிய இந்த ஒரு செடி கம்ப்ளீட்டாக பிடுங்கும்போது அது வேரோட வந்துடும் அந்த ஸ்டேஜ். இதை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மதர் சாயில், அதாவது கொக்கோ பித்து தான் இந்த மதர் மெட்டீரியலோடு கொண்டு போய் அதை உள்ளே வச்ச உடனே அதை ஈரம் பண்ணி ரெகுலராக தண்ணி பாய்க்கும்போது அப்போது அந்த இடத்துல அடாப்ட் ஆகி வளர்ந்துருங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லணும்னா, கொக்கோ பித்தை அந்த இடத்துல வந்து வேர் வந்து நல்லா ஓட்ட ஓடும், செடி வந்து வளர்றது கம்ப்ரஸ் பண்ணாது. இது ரெண்டுக்கு தாங்க பயன் இந்த இடத்துல, வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தண்ணீர் கொஞ்சம் பிடிச்சி நிற்கும். தண்ணீர் வந்து பிடிச்சி நிற்கும். தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக வந்து வெளியும் ஏற்றாது. ஸோ கொக்கோ பித்து வந்து ஈரத்தை அப்படியே ஈரமாக ஈரத்தை அப்படியே கம்ப்ளீட்டாக உறிஞ்சி வச்சிருக்கக்கூடிய தன்மை. அப்போது இரு இயல்பாக இப்போ இந்த ட்ரேவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ஒரு பூசணை பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல தண்ணி இந்த மூணு நாலு குழியில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் இது முளைச்சிருச்சு. இந்த நாலு குழியில் பார்த்தீங்கன்னா தண்ணி கண்டினியூவாக நின்று ரொம்ப நின்னதுனால ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. ஸோ இன்ஃபெக்ஷன் ஆன உடனே அது வந்து அந்த இடத்துல சீட்ஸு கம்ப்ளீட்டாக செத்து போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குங்க. சரி, எந்த ஃபெயிலியராக இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்க முடியும்.
அந்த ஃபர்தராக போய்ட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது, பண்ண வேண்டாம் அப்படின்றது தான். இந்த இடத்துல ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு நீட்டாக வளர வைக்கிறோம். வளர வச்சுட்டு அதை நம்ம ப்ராப்பராக கொண்டுட்டு போய்ட்டு அடுத்தது க்ரோ பேக்கில் வச்சு க்ரோ பேக்கில் ஒரு thirty to forty days maintain பண்ணுறோம். அந்த நாற்பது நாள் மெயின்டைன் பண்ண உடனே அதுக்கு அடுத்தது எடுத்துகிட்டு போய்ட்டு கமர்ஷியலாக ஒரு வெயிலில் ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் வந்து வெயிலில் வச்சுருவோம். வேறுனா நம்ம நர்சரியிலேருந்து க்ரீன் ஹவுஸ்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுருவோம். க்ரீன் ஹவுஸ்லேருந்து வெளியில் வச்ச உடனே ஒரு ஃபைவ் டேஸ் வெளியில் வச்சதுக்கு அப்புறம் தான் கொடுப்போம் நார்மலாக. அந்த ஃபைவ் டேஸ் வைக்கும்போது என்ன ஆகுன்னா அந்த சென்சிட்டிவாக இருக்கிறது வந்து கொஞ்சம் ரஃப் ஆகிக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் வெளியில் இருக்கிறதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு இதில் மேலே இருக்கிற லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பொரிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம நேச்சருக்கு அடாப்ட் ஆகணும் ஒன்று. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் அதாவது இயற்கைக்கு அடாப்ட் ஆகிடும். நம்ம இதில் வைக்கிறதுனால வெயிலில் வச்சிடும். வெயிலில் வச்சதுனால அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிவிட்டு ஒரு வேஸ்ட் ஆகாத அளவுக்கு நம்ம கொண்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்தது அந்த வெயிலில் ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம வச்சு அந்த மெயின்டைன் பண்ணுறோம். ஒரு நார்மல் என்வரான்மெண்ட்டுக்கு நர்சரியில் ஒரு சென்சிட்டிவாக இருக்குங்க கிளைமேட் எல்லா இது கண்டிஷன்ஸும். அதை நார்மலாக எடுத்துகிட்டு போய் வைடாக வெளியில் வைக்கும்போது அது இயல்பாக எந்த ஒரு இஷ்யூ வராத மாதிரி நேச்சுரலாகவே அடாப்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு தாங்க. அதாவது நேச்சுரலாக அது ஒன்றும் எந்த இஷ்யூ ஆகாதுங்க. ஸோ அந்த இதை கிளியராக நேச்சுரலாக அடாப்ட் ஆகிடுச்சுன்னா ஓகே. அதுக்கு அடுத்து கொண்டு போய் நீ எந்த கிளைமேட்டிக் ஜோன் எங்கே வேணால் வச்சிடலாம். நான் நிறைய நம்ம வீடியோவிலே நம்ம சேனல்லே நிறைய ஷார்ட்ஸும் போட்டிருப்பேன். அந்த விதையை அந்த நாற்றை எப்படி பேக் பண்ணுறோம். ஏன்னா ஒருபோதும் ஒரு இடத்துலையும் வந்து நம்ம டேமேஜ் ஆகுது. நம்ம பத்து நாற்று கேட்குறாங்க, நூறு நாற்று கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் எக்ஸஸாக தான் போடுவோம். குறிப்பிட்டு நான் வந்து குறைச்சி கொடுக்க மாட்டோம். ஏன்னா அதில் வந்து ஒரு சில நம்ம பேக் பண்ணுறது ப்ராப்பராக பண்ணிவிடுவோம். இருந்தாலும் ஒன்று ரெண்டு வந்து டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆகும்போது அதுக்கு ஒரு அவங்களுக்கு ரீசனபிளாக வந்து அந்த வேஸ்ட்டை வந்து ஈடுகட்ட முடிகிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக பிளான்ட் கொடுத்துருவோம். எக்ஸஸாக பிளான்ட் கொடுக்கும்போது
ஈஸியாக அதை சர்வை பண்ணி கொண்டு போயிடலாம்.
ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன நடக்குன்னா செடி வந்து உடையாதுங்க. ஏன்னா நம்ம பேக் பண்ணும்போது அடியில் வந்து இது போட்டுக்கிறோம். அதாவது நம்ம ஃபார்மில் இருக்கிற இந்த நம்ம வைக்கோல் போட்டுக்கிறோம். வைக்கோல் போட்டு ஒரு லேயர் க்ரியேட் பண்ணுறோம். அதுக்கு மேலே வந்து நம்ம நாற்று எல்லாத்தையும் அடிக்கிறோம். அடிக்கிட்டு அதுக்கு திரும்ப வந்து வைக்கோல் போட்டு அந்த பேலன்ஸ் அப்படியே ப்ராப்பராக ஆடாத மாதிரி, அதாவது அந்த பாக்ஸ் ஃபுல்லாக ஆடாத மாதிரி அந்தளவுக்கு வந்து இது பண்ணி மேலே லேபிள் பண்ணி கிளியராக வந்து உள்ள ஈரமாக ஒரு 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 ஈரம்
பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் பேக் பண்ணுவோம். உள்ள ஈரம் பண்ணாத பேக் பண்ண மாட்டோம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை கிளியர் பேக் பண்ணி நம்ம அடுத்தது கொரியர் பண்ணிடுவோம். கொரியர் வந்து ஸ்டாண்டர்டு கொரியரில், அதாவது இந்தியன் இந்தியன் போஸ்ட்டில் அனுப்புவோம். அது லோக்கலாக இருந்தால் அனுப்பிக்கலாம். ஒன் டே ஒன் டேல டெலிவரி ஆகிறது எது வாய்ப்பு இருக்குதோ அதுக்கு அனுப்பிவிடுவோம். பார்சல் சர்வீசஸில் அவங்க கொஞ்சம் ஹார்டாக அதை வந்து பண்ணுறம்போது அந்த ஹார்டாக ப அதை முக்கியத்துவம் கொடுக்கும்போது, முக்கியத்துவம் அந்தளவுக்கு குறைச்சி கொடுக்கும்போது அந்த பார்சல் சர்வீசஸ்லாம் போட மாட்டோம். கொரியர்லேயே ப்ரொஃபஷனல் கொரியர் ஸ்டாண்டர்டாக ஒன் டேயில் அவன் எங்கே இருந்தாலும் தேடி அவங்களுக்கு கஸ்டமருக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம கொரியரும் சரி ப்ராப்பராக ப்ரொடக்ஷன் பண்ணி பேக் பண்ணி கொரியரும் பார்த்திங்கன்னா டெலிவரி ஆகிற வரைக்கும் அதை ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆகிறது என்னென்ன, ஏன்னா வில்லேஜாக இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு ஊரில் இருக்கேன், டவுன் வரைக்கும் தான் வரும். என்ன நான் வந்து ரொம்ப குக்கிராமம், அந்த கிராமத்துக்குள்ளார மெட்டீரியல் வராதுங்க. ஸோ அவங்க எந்த எந்த மாதிரி கொடுக்க முடியும் அப்படின்னா, சரி அந்த குக்கிராமத்துக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு பண்ணும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வந்து கொடுக்குவாங்க, இல்லை ஆஃபீஸுக்கே வரவழைச்சி கான்டாக்ட் பண்ணி வர சொல்லுவாங்க. எப்படி வர சொன்னாலும் மெட்டீரியல் நம்மளுது, இது ஒரு டைம் தான் நீங்கள் வாங்குறீங்க. அப்போ நீங்கள் போயிட்டு ஃபா அந்த பர்டிகுலர் வாங்குகிற கஸ்டமர்ஸை போய்ட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்றத நான் ரெக்வஸ்ட் பண்ணி சொல்லிக்குவோம். அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவாங்க. ஏன் அப்படின்னா அதில் அந்த மாதிரி வந்து டிலே பண்ணும்போது அது அவங்க கொடுப்பாங்கன்னு நாம் வெயிட் பண்ணும்போது அது இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு நாள் ஆகிடும், ரெண்டு நாள் ஆகிடும். அந்த இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன வேஸ்ட்டாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிளியராக பண்ணிக்கிட்டதுக்கு நம்ம அந்த கஸ்டமரை நாம் ஃபாலோ பண்ணிக்குவோங்க. சரிங்க. இப்போது இது வந்து இருபத்திலை தாவர மரங்க. இருபத்திலை தாவரம். இப்போ விதையை பார்த்தீங்கன்னாவே இரண்டாக இருக்கும். அந்த இலையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வரக்கல அந்த ரெண்டு கோராக டைவர்ட் ஆகி வரும். அதுக்கடுத்து தான் வந்து அந்த பிரான்ச்சஸ் எல்லாமே இதாகிட்டே வருங்க. இதில் விதை இன்றைய காலகட்டங்களில் இதனோட விதை நிறைய குறைஞ்சிடுச்சு. ஏன்னா ரெகுலராக வந்து கஸ்டமர்ஸை கான்டாக்ட் பண்ணி கேட்பாங்க, இது அன்னைக்கு இருந்துச்சுங்க, ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி நம்ம வீட்லேயே இருந்துச்சு, நம்ம ஃபார்ம்லேயே இருந்துச்சு, இன்றைக்கி மொத்தமும் பார்த்திங்கன்னா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போது இந்த அஞ்சு வருஷத்தில் இந்த விதையை ரொம்பவும் குறைஞ்சிருச்சு, மரமும் குறைஞ்சிருச்சுங்க, இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுங்க, நான் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பார்த்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் சொல்லுவாங்க கான்டாக்ட் பண்ணி. அவங்க எதனால் குறைஞ்சிச்சுன்னா தேவைகள் ஓட, அதாவது தேவைகளை நம்ம குறைச்சிக்கிட்டோம். இது வர சுப்பீரியர் மெடிஷ்னல் வேல்யூ இருக்குது, ஆனால் தேவைகளை குறைச்சிக்கிட்டோம். அது மாதிரி பண்ணும்போது நம்ம அது திரும்ப வந்து அதை ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால தான் இதை வந்து ஒரு நம்ம ஒரு பெண் ஒரு கல்யாண முருங்கைன்னு ஒரு ஸ்கீமை ப்ரொமோட் பண்ணி அதுவும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு பிறக்கும் போதுனா அவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் ஒரு செடி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மெடிசினல் வேல்யூ கிளியராக கிடச்சிரும். அதாவது அவங்களுக்கு வந்து ஹெல்த் கிளியராக இருக்கும் அப்படின்றத இதை கன்சியூம் பண்ணும்போது இதில் அனைத்து வகையிலையும் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒன்று இது இப்போ பெக்குலியராக இதுதான், இலை தான் சாப்பிட்ணும், பூ தான் சாப்பிட்ணும், காய் தான் சாப்பிட்ணும், மரப்பட்டையும் தேவை, எல்லாமே தேவைப்படும். அதில் அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குங்க, மெடிசனல் வேல்யூ. அதில் முக்கியமாக பெண்களுக்கு ஆண்களுக்கும் சரி ரொம்ப முக்கியத்துவமாக இது இருக்குங்க. நம்மளோட உடல் பயன்களுக்கு நம்மளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. ஸோ இதுக்கப்புறமாவது நீங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வைங்க, ரெண்டு மரம் வைங்க, உங்கள் தேவைக்கு என்னவோ ஸ்பேஸ் இருக்கிறது வைங்க. இது முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா இதை பராமரித்து ஒன்ஸ் பராமரிச்சுட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அதுவும் வந்துடுங்க. ஏன்னா இது மரம் தான், நம்ம
வந்து எல்லா டைமும் இது தண்ணி ஊற்றிட்டு எல்லா டைமும் இதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ஒன்று ஒன்று இப்போ இது பண்ணணும்.
அதெல்லாம் கிடையாதுங்க. அதுவாக வந்துடும், அதுவாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஈஸி தான். ஒன்றும் ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணணும்னு கிடையாது. இனிஷியலாக வந்து ஒரு ஆடு மாடு இந்த கோழிலாம் கிளைக்காத அளவுக்கு ஒரு இதை கவர் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்தது எந்த டேமேஜ் இல்லாத மாதிரி நம்ம ஒரு எட்டு மாதம் வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டா போதுங்க. அதுக்கப்புறம் அது மரம் ஆகிடுதுங்க. நம்மளை தாண்டி அது பத்து பன்னெண்டு அடிக்கு மேலே போயிடும். அதுக்கப்புறம் பிரான்ச்சஸ் வரும். அப்போ அதில் நம்மளுக்கு ஈல்டு ஃப்ரீக்வெண்ட்டாக கிடச்சிட்டே இருக்கும் அப்படின்றது. இன்றைக்கி காலகட்டத்தில் நம்மக்கிட்ட ரெகுலராக ஒரு பத்து பேர்த்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். என்னது இலைகள். இலைகள் வந்து சித்தா மெடிசனில் நிறைய வந்து ரெஃபர் பண்ணுறாங்க டாக்டர்ஸ். ஸோ அந்த இலையை அவங்க ஃபார்மர்ஸ், அதாவது அந்த அந்த பெண்கள் வந்து நிறைய ரெஃபர் பண்ணுறாங்க. இதுக்கு குழந்தையின்மை, நீர்க்கட்டி, இந்த கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய ரெஃபர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரெஃபர் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த தேவைகள் இன்றைக்கி இலை வந்து இல்லைங்க, மரம் தேடி பார்த்தா கிடைக்கலைங்க, அங்கே இல்லை இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தேவைகள் அப்படின்றத தாங்க இங்கே நம்ம மரம் வச்சுருந்தா நம்மளுக்கு இதில் இதில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இலைகள் வரும் ஒரு பெரிய மரத்தில். அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு கைப்பிடி இலைக்கு கூட இன்றைக்கி நம்ம தேடுற மாதிரி இருக்காங்க பெண்கள். ஸோ அதனால் அந்தளவுக்கு வந்து பெருசாக டிமாண்டும் கிடையாது, வைக்கிறதுல பார்த்திங்கன்னா இது கிடையாது, பராமரிக்கிறதுல வந்து இஷ்யூவும் கிடையாது, வளர்றதுலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் கிடையாது. ஸோ ஈஸியாக வந்துடும். ஈஸியாக வரும்போது இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது, இது இருக்காதுங்க. நம்ம நார்மலாக வச்சுட்டு நார்மலாக க்ரோ பண்ணி நார்மலாக நம்ம வளர வச்சுட்டே இருக்கலாங்க. மேற்கொண்டு இதில் நம்ம சீட்லிங்ஸும் வச்சுக்கலாம், சீட்ஸ் வச்சுக்கலாம், நம்ம கரணை கரணையும் வச்சுக்கலாம். சீட்லிங்ஸ் வைக்கிறதுன்றது நம்ம ஒரு செடி வைக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அது அது இனிஷியலாகவே இலை இருக்கும். அது அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து நம்ம மண்ணுக்கு எந்த இடத்துல வச்சுனாலும் அந்த மண்ணுக்கு அடாப்ட் ஆகிடுச்சுன்னா அடுத்தது க்ரோ ஆகிட்டே இருக்குங்க. ஸோ சீட்லிங்ஸ் அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். சீட்லிங்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் அடாப்ட் ஆகி ஸ்பீடாக வளருங்க. இது ஒன்று. அடுத்ததாக ஆண்மைக்கு, அதாவது ஆண்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடும்போது கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நம்ம ஆண்மை எந்த அளவுக்கு வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்றதுக்கு அன்றைய காலகட்டங்களில் சாப்பிடாத ஆட்களே கிடையாது. ஸோ அவ்வளோ மக்கள் வந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கும் சரி நிறைய பேர் வந்து ஒரு நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்பாங்க, இதுக்காண்டி கொடுங்க அதுக்காண்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களா கேட்பாங்க. அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுற இடத்துல அந்த மாதிரி வந்து இது இருக்குது, ஒரு முன்கூ முன்ன வச்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ சித்தா மெடிசனில் ஃபார்வர்டடாக இருக்குது இந்த மரம். இந்த மரத்தோட தேவையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. ஸோ இது முக்கியத்துவன்றது நிறைய வகையில் முக்கியத்துவம் தாங்க. முள் இருக்கும், அதனால் அது முள் முருங்கை.
இதுலேயே ரெண்டு ஸ்பீசிஸ் இருக்கும். ஃப்ளவர் ஒரு மாதிரி தாங்க இருக்கும், முள் இருக்கும். அது அது அந்த முள் இருக்கிறதோட விதை பார்த்திங்கன்னா நல்லா கிட்னி ஷேப்பில் நீள் வட்டமாக இருக்கும். அதை செவ்வகம் மாதிரி ஒரு நீள் வட்டமாக இருக்கும். முள் இல்லாதது பார்த்திங்கன்னா
ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் அந்த முருங்கையோட சீடு. ஸோ இதை வந்து கவனத்தில் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டா.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கோணத்துலேயும் இது ரொம்ப ஒன்ஸ் நீங்கள் ஒரு ஏரியாவில் நீங்கள் வச்சுட்டீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு ஹெல்பிங் மைண்ட் இருக்கலாம். இப்போ நம்ம இந்த இடத்துல வச்சிடறோம், ஒரு ஏரியாவில் வந்து ஒரு நாலஞ்சு மரம் வச்சிடறோம். மரம் வச்சுட்டு அதுலேருந்து இதை கட் பண்ணி கட் பண்ணி அதுலேருந்து கட் பண்ணி நீங்கள் திரும்ப திரும்ப எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்டெம்ஸ், மெச்சூர்டு ஸ்டெம்ஸ் இருந்தால் போதுங்க, அதுலேருந்து நம்ம வச்சுக்கலாம். முருங்கைக்கு வந்து ஒரு நம்ம நம்ம சர்ச் பண்ணி பார்க்குறது கம்மி, நம்ம சர்ச் பண்ணி அந்த மரத்தை எடுத்து வச்சுருக்கிறது கம்மிங்க. ஆனால் வளர்ந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து தான் நம்ம கட் பண்ணி வச்சுக்குவோம். அது வந்து வேறு எதுவும் நம்ம வெளியில் கேட்டுக்கோம், நம்ம சொந்தக்காரங்க வாங்கி போவாங்க, தெரிஞ்சவங்க வாங்கிட்டு போவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு போவாங்க. அதை கட் பண்ணி கட் பண்ணி அந்த இது அவ அது வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி உன் இடத்துல எடுத்து வச்சோம், உங்கள் மரம் இல்லை அப்படின்போது அவங்க வந்து ஒரு ப பட்டுருச்சு ஒரு மரம், நான் அதை கொடுத்த அந்த பேரண்டல் மெட்டீரியலே போயிடுச்சு அப்படின்னா கூட அதுக்கு அடுத்தது அதுலேருந்து டெவலப் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புங்க. அதாவது இது வந்து குடுக்கல் வாங்கல், அந்த அதாவது நம்ம மரத்திலே பார்த்திங்கன்னா அவங்க மெச்சூர்ட் ஆகி போச்சு அதை கொடுக்கறது இல்லை, இது வந்து செத்து போயிடுது அப்படின்னா நம்ம கொடுத்தவங்ககிட்டயே வாங்கி நம்ம வச்சுக்கலாம் மரத்தை, ஏஜ் ஆகிடுச்சு அப்படின்னா. ஸோ இது எந்த அளவுக்கும் ஒரு ஏரியாவில் ஒரு மரத்தை வச்சுட்டு அது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட தெரிஞ்சவங்ககிட்ட தேவைப்படும் மக்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், தவறுதல் கிடையாது. அது சின்ன பிட்டு, ஒரு அடி ஒரு அடி குச்சி இருந்தால் போதும், அதை வளர வச்சு அதுலேருந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதுதான். மேற்கொண்டு ரொம்ப செக்யூராக பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு மரம் வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணும்போது ஒரு மரத்தை நம்ம நம்பி வளர வைக்கக்கூடாது. நம்ம ரெண்டு மூணு மரத்தை வச்சு ரெண்டு மூணு செடி வச்சு அது ரெண்டு மூணு மரமாக வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஃபென்சிங் ஏரியா, நம்மளோட வீட்டு பவுண்டரி இருக்குதுன்னா எட்ஜில் வைக்கக்கூடாது, அதுலேருந்து ஆறு அடி உள்ளே தான் வைக்கணும். ஏன்னா அந்த ஒரோட ஆறு அடிக்கும் ஏழு அடிக்கும் உள்ளே தான் வைக்கணும். அப்போ அந்த ரேடியேஷன் வந்து ரொம்ப அதிகம். அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களோட இடத்துக்கு போகும். அந்த இடத்துல வந்து ஒரு அதாவது இந்த மரம் இப்படி வருதுன்றதை சொல்கிறேன். அப்போ நம்ம அஞ்சு அடிக்கு உள்ளே ஏழு அடிக்கு உள்ளே வச்சுக்கிறது நல்லது. அந்த ரேடியேஷன் வெளியில் போகக்கூடாது. கட் பண்ணாலும் ட்ரிம் பண்ணாலும் அந்த ஒரு அந்த ஒரு ஒரு சைடு ஃபுல்லாகவே அடியோடு கட் பண்ணுற மாதிரி நம்ம நெருக்கி வச்சுட்டோம்னா அந்த வந்து அந்த ஃபென்சிங் ஏரியாவை அந்த காம்பவுண்டை சுற்றி நெருக்கி வச்சிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு போர்ஷனை அப்படியே அடியோடு கட் பண்ணுற மாதிரி கூட வந்துடுங்க. ஸோ அதை நீங்கள் நினைவில் வச்சுட்டு கவனத்தில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடவு பண்ணணும். நம்ம டொமஸ்டிக் நம்ம வீட்லேயும் நடவு பண்ணாலும் அது மாதிரி தான். அதே மாதிரி விவசாய நிலங்களில் நீங்கள் லைனாக நடவு பண்ணும்போது கூட இந்த மாதிரி முறையை நீங்கள் வச்சுக்கணும். ஸோ ஏதோ ஒரு இடத்துல எப்படியோ ஒரு மாதிரி நம்ம நடவு பண்ணுறதை குறைச்சிக்கணும். ஸோ விவசாய நிலத்தில் வச்சிருந்தாலும் நீங்கள் நடவு பண்ணாலும் அதே தான். அதே மாதிரி நீங்கள் பர்டிகுலராக விவசாய நிலத்தை தாண்டி நம்ம ஒரு வேஸ்ட் லேண்டை நடலாம் அப்படின்னா வேஸ்ட் லேண்டில் நீங்கள் எப்படி வேணால் நட்டுக்கோங்க, எவ்வளோ ஸ்பேஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு அடிக்கு குறையாமல் எப்படி எந்த ஸ்பேஸ் வேணால் வச்சுக்கலாம். ஸோ விவசாய நிலத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இந்த மாதிரிங்க. ஆனால் விவசாய நிலத்தை தாண்டி வேஸ்ட் லேண்டில் நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வரப்போகிறோம் ஒரு ஒரு அதிகமாக வந்து இப்போ நான் நாம்பளே நம்ம ஃபார்மில் இருக்க சீட்லிங்ஸ் இப்போ கேட்குற வரைக்கும் இப்போ எல்லா டைமும் ஆர்டர் பேசிஸில் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு சில டைம் வந்து தேவைகள் மக்கள் வாங்காத விட்டுறாங்க. ஒரு ஆயிரம் செடி ஒரு இடத்துல வந்துடுது அப்படின்னா நம்மளுக்கு நியரில் இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியாவில் மழை காலங்களை கரெக்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மழை காலங்களில் கொண்டு போயிட்டு அப்படியே டைரெக்டாக ஒரு யூனிஸில் நம்ம நட்டுருவோம். ஒரு ஸ்பேஸ் மெயின்டைன் பண்ணி அந்த இடத்துல ஒரு சும்மா ஒரு ஒரு அடி குழி கையில் நோண்டி அப்படியே வச்சுட்டு வந்துடுவோம். வச்சுட்டு வந்துட்டு மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஒரு அஞ்சு மழை பெஞ்சுன்னா அது உயிர் பிடிச்சி அப்படியே வந்துருங்க. ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டினியூவாக வந்துடும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணுறது உண்டு. அது மாதிரி நம்ம நட்டது ஏழ்நூறு மரங்கள் மேலே நட்டுருக்குறோம். அது ஃபாரஸ்ட்டில் வந்து இயற்கையாகவே வளர்ந்துக்கும். அப்போ நம்மளுக்கு சீடு கலெக்ட் பண்ணவும் அது ஈஸியாக போயிடும். இன்னும் ஒரு நாலு வருஷத்தில் பார்த்திங்கன்னா அதில் விதை நிறைய விதை விழுந்துடும் வந்துடும். அந்த விதையை வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம மரத்தை டேமேஜ் பண்ணால் தான் அஃபென்ஸு. மற்றபடி வந்து விதை கீழே விழுற விதையை, முதிர்ந்து கீழே விழுகிற விதையை நம்ம ஒவ்வொரு நாளும் போய் விசிட் பண்ணி அந்த எல்லாம் கிட்ட தான் இருக்கும். ஒரு அது அதாவது ஒரு பத்து ஏக்கருக்குள்ளே தான். பத்து ஏக்கர் இதில் நம்ம அப்படியே வாக் பண்ணி ஒன்று ஒன்றா நம்ம சோர்ஸ் சோர்ஸ் பண்ணி நம்ம கலெக்ட் பண்ணிடலாம் ஈஸியாக. அதில் வந்து எந்த ஒரு இதுலையும் நம்ம விட்டுற மாட்டோம். இதுதாங்க. இதை வந்து மக்கள் நினைவில் கொண்டு வீட்டுக்கு ஒரு மரம் வச்சா நல்லதுதாங்க. வீட்டுக்கு ஒரு மரம் அப்படின்றத நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். ரெகுலராக வந்து கொரியர் அனுப்பிகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எந்த அளவுக்கு செக்யூராக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம செக்யூராக கொடுத்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஆர்டருக்கும் சரி, ஒரு இண்டிவிஜுவல் ரெக்யூர்மெண்ட்டும் சரி, நம்ம அந்தளவுக்கு கொடுத்துட்டே இருக்கிறோம். ஏன்னா அந்த அவங்க தேவைன்றது ஒரு செடி தான், நம்மளுக்கு ஒரு மரம் தான் இருந்தாலும் அதில் ரெவன்யூ வைஸ் பெருசாக இல்லைனாலும் நம்ம கொடுத்துடணும். நம்ம அதாவது இந்த ஸ்கீமை ஃப்ரேம் பண்ணதே அதுதான். நம்ம இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, அதிகமாக வேணால் பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு செடி கொடுக்குறோங்க. ஒரு செடி மட்டும் வேணால் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது மாதிரி அது அவங்கவுங்கள தேவைக்கு தகுந்த மாதிரி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்தாலும் கொரியருக்கு ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய் ஆகுதுனாலும் அவங்களுக்கு நூறு ரூபாய்க்குள்ளாவே ரெண்டு செடி நம்ம கொடுத்துறோம். ஸோ அந்த ரெண்டு செடி கொடுத்துட்றோம். கொடுத்த உடனே அதில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்றத தாண்டி அந்த ஸ்கீம் நம்மளுக்கு என்ன சாட்டிஸ்ஃபையாக நம்ம கொடுக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம ஒரு மரம் இருக்கணுன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. இப்போ கமெண்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், பெரியசாமி, அவருக்கு ஒரு மரம் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க, நீங்கள் வித் பின்கோடோட அனுப்புங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். அதாவது அட்ரஸ் டீட்டெயில் எது எவ்வளோ வேணுன்றதை நாங்கள் கிளியராக சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு கொரியர் போட்டுறேன், நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
இது மாதிரிங்க. இதெல்லாம் நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிட சொல்லி சொல்லியிருக்காங்க சித்தா மெடிக்க மெடிசனில். ஆனால் அவங்களுக்கு தேவைகள் எவ்வளோ இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம் இலைகள். அவங்க இலையை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒரு இலையை இப்போ நம்ம ஒரு பஞ்சாக கொடுத்துறோம், ஒரு பண்டில் கண்ட்ரி அதை கொடுத்துட்டு அவங்க ரிசீவ் பண்ணின உடனே ஒரு ஒரு தட்டு எடுத்துக்கிறாங்க. அதாவது உட்டன் மெட்டீரியல் ஒன்று எடுத்துக்கிறாங்க. நம்ம வெத்தலை வச்சுருக்கிறாங்களா அந்த மாதிரி அடியில் காடா துணி போட்டு இலையெல்லாம் பரப்பி விட்டுட்டு மேலே காடா துணி போட்டு தண்ணி போட்டு இறப்போ கொஞ்சம் மட்டும், அதாவது கொஞ்சம் எலுமிச்சம்பழம், நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்ந்து தண்ணி ஊற்றி அதை இலையை வந்து ஒரு மூணு இலையை உள்ளே போட்டு நாலு இலையை போட்டு அடிக்கிறாங்க. மிக்சியில் வச்சு அடித்து அப்படியே வெறும் வயிற்றுல குடிச்சிட்றாங்க. வெறும் வயிற்றுல குடித்த உடனே அது அதுக்கப்புறம் ரெகுலராக தேவையானவோ அதை சாப்பிட்டுக்கிறேன், டிஃபன் சாப்பிட்டுக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த இதை சாப்பிட்டுக்கிறது நம்ம நிறைய விஷயத்தில் நம்ம ஒரு டிவியேட் ஆகாத நம்ம சாப்பிட்டு நம்ம ஹெல்த்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணணுன்றதை ரொம்ப யோசிக்கணும். நீங்கள் இதை இது மாதிரி சாப்பிடும்போது கண்டினியூ ஒருத்தங்க பெண்கள் ரீசெண்டாக சொன்ன விஷயம், அதில் ரெகுலராக சாப்பிடும்போது அவங்களுக்கு ரெகுலர் ஹெல்த் ஹெல்த் வந்து ப்ராப்பராக கிடைச்சிடும். அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் எனக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சிருக்குதுங்க, நீர்க்கட்டியோட அளவு குறைஞ்சிருச்சுங்க, நீர்க்கட்டி கர்ப்பப்பையில் நீர்க்கட்டியோட அளவு குறைஞ்சிருச்சு, இப்போ அடுத்தது வந்து எனக்கு பாசிட்டிவாக இருக்குதுங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லும்போது அவங்க அடுத்தது நிறைய பேர் ரெஃபர் பண்ணாங்க. அவங்கள மாதிரி இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி கல்ச்சுரலாக நிறைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற கல்ச்சரில் இந்த இது நிறைய போயிடுச்சுங்க. நீர்க்கட்டி, தைராய்டு அப்படின்றதெல்லாம் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பாக்கியமாக தாங்க இருக்கும். அவங்க இதை பயன்படுத்துறதுக்கு சர்ச் பண்ணுவாங்க, எவ்வளோ தேடியுமோ அவங்களுக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு அவங்களுக்காண்டி இதை தேடி சோர்ஸ் பண்ணி எப்படியாவது அவங்களுக்கு ஒரு மரத்தை கொடுத்துன்றது தான் நம்மளோட முக்கியத்துவமே. இதுதான் அதான் நர்சரி ப்ராக்டிஸஸ் தான் மெயினாக. இந்த மாதிரி வளர்ந்து வளர வச்சு இந்த ஸ்டேஜில் இது ஒரு மூணு ஸ்டேஜை தாண்டி, அதாவது நர்ஸ் இந்த மாதிரி ப்ரோட்ரேவில் வளர வைக்கிறோம். அடுத்தது ப்ரோட்ரேவில் வளர வச்சதுக்கப்புறம் இந்த க்ரோ பேக்கில் வளர வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம ஓப்பனாக நேச்சுரலாக என்வால்மெண்ட்டுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் வச்சுருக்கிறோம். அந்த ஃபைவ் டேஸ் வச்சுட்டு தான் அப்படியே கண்டினியூவாக கொடுத்துட்டே இருக்கிறோம். இப்போ ஒன்ஸ் ஒரு நூறு செடி வெளியில் இருக்கும், அந்த நூறு செடி வெளியில் இருக்கும், ஒரு ஐம்பது செடி போயிடுதுன்னா இன்னொரு ஐம்பது செடி வச்சுருவோம். அப்போ வெளியில் ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்படியே வெளியில் இருக்கிற மாதிரி வெளியில் வச்சு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்போம், கொடுத்துட்டே இருப்போம். நன்றி நேயர்களே.